உங்க ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த எட்டாம் இடம்ங்கிறது சூப்பர் ஸ்தானமான கிடையாது. எட்டாம் இடமோ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ நன்மையை செய்திரும்னு இல்லை. நிறைய பேருக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்ச பிறகு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. ஏழாம் இடம்ங்கிறது உங்க பாதகஸ்தானம், நன்மையை செய்து தீமையை பெறக்கூடிய ஸ்தானம் எடுத்துக்கிடணும். நிறைய பேருக்கு நன்மையை செய்தீங்கன்னா உங்களை ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் Full on Bakthi நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் குரு அதிசார பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். ரெண்டு பயிற்சிக்குரிய பலனும் தான் பேச போறோம். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த சிம்பல் அது இல்லையா? அதனால்தான் தனுசு ராசியில பிறந்தவங்களை எப்பவுமே என்ன சொல்றோம், ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடுங்கிறோம். மனித உடல், மிருக முகம், அப்படி இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தீர்களானால் பெரிய வெற்றிகளை பெறுவீங்க. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் நீங்க எய்ம் பண்ணினீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. அதெல்லாம் தன்மைகள் உண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஆனா நிறைய கஷ்டத்தை இப்ப பட்டுக்கிட்டு இருக்கீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்ச பிறகு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. சார் வீட்டுல நல்லா உட்காந்துட்டு இருந்தேன் சார், திடீர்னு தலை சுத்திச்சு, மயங்கி விழுந்து என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணினாங்க சார். அங்க போய் செக் பண்ணினா எனக்கு ஏதோ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னு சொல்றாங்க சார் அப்படி சிலர். சார் ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு சார் அப்படின்னு சிலர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஹெல்த் இஷ்யூ, ஒவ்வொரு விதமான குடும்ப பிரச்சனைகள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சிக்கல், ஆபீஸ்ல வேலையில நெருக்கடி, வருமானத்துல பிரச்சனை, இதெல்லாம் தனுசு ராசிக்காரங்க இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம்ங்கிறது உங்க பாதகஸ்தானம், நன்மையை செய்து தீமையை பெறக்கூடிய ஸ்தானம் எடுத்துக்கிடணும். நிறைய பேருக்கு நன்மையை செய்தீங்கன்னா உங்களை ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. ஏழுல போய் குரு உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு ஏழாம் இடமான பாதகஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிற போது பல கஷ்டங்கள் உங்களுக்கு வந்துருச்சு, அது மறுக்க முடியலை. குரு பகவான் தானே நன்மையை செய்திருவார் நினைக்கும் போது கூட பல கெடுதல்கள் உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, பாதகாதிபதி, பாதக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம், பாதகாதிபதி இல்ல, பாதக ஸ்தானத்துல இருந்த கிரகம் விலகிறாருங்கிறதே நல்லது.
உங்க ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த எட்டாம் இடம்ங்கிறது சூப்பர் ஸ்தானமான கிடையாது. எட்டாம் இடமோ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ நன்மையை செய்திரும்னு இல்லை. அப்ப வாழ்க்கை முடிஞ்சு போயிருமா? எட்டாம் இடத்துல கிரகம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை முடிஞ்சு போயிருதானா? அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. சிலருக்கு எட்டாம் இடத்து கிரகத்தினால வாழ்க்கையில உயர்ந்தவங்க உண்டு. எட்டாம் இடத்துல ராகு இருந்துச்சு சார், அந்த காலகட்டத்துல தான் சார் நான் பெருசா சம்பாதிச்சேன், கோடீஸ்வரனா ஆனேன், என் வாழ்க்கையில மிகப்பெரிய வருமானங்கள் வந்துச்சுன்னு சொல்றவங்க பல கிளையன்ஸ் என்கிட்ட உண்டு. எட்டாம் இடத்துல உள்ள கிரகம் எனக்கு ஆட்சி நடத்துகிற போது, அந்த கிரகம் வந்து எனக்கு திசை நடத்துகிற போது நான் வெற்றி பெற்ற காலங்கள் உண்டுங்க அப்படின்னு சொல்றவங்க பல பேர் என்னுடைய கிளையன்ஸ் உண்டு. இப்ப எட்டுல உங்களுக்கு கிரகம் வந்து உட்கார்ந்துருச்சு. நீங்க எதுல கவனமா இருக்கணும், எதுல உஷாரா இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கிடணும். சில விஷயத்துல கவனமா தாங்க இருக்கணும். எட்டுல குரு இருக்கு வராரு, உங்களுக்கு எல்லாம் நன்மையே முடிஞ்சிடும்னு நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொன்னாரு. ஆனா எனக்கு பிரச்சனையாகி போயிடுச்சுன்னு நீங்க சொல்லக்கூடாது பாருங்க. எட்டுல குரு இருக்காருன்னா சில பிரச்சனை இருக்கும். என்ன வகையில பிரச்சனைன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல பண விஷயங்கள்ல கெட்டியா இருக்கணும். யாருக்காகவும் பணம் இரவலாக கொடுக்காதீர்கள். பணம் கொடுத்தா திரும்ப வராது. இந்த காலகட்டத்தில் பண விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். கொடுத்த பணம் திரும்ப வராது. நல்ல நண்பர்களே கூட ஏமாற்றுவார்கள். விலை உயர்ந்த நகைகள் அவற்றை பத்திரமா வச்சுக்கிடுங்க, களவு போவதற்கு வாய்ப்பு உண்டு. பிறர் அதை அபகரிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு ஏர்லி மார்னிங் வாக்கிங் போகாதீங்க. அப்புறம் அத்தான் அத்தான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை, அத்திக்கிட்டு போயிடுவான். கவனமா இருக்கு. இந்த அட்டமத்தில் இருக்கக்கூடிய குருவானாலும் என்ன நன்மைங்க? ரெண்டாம் இடத்தை பார்ப்பாருங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால சிலருக்கு திடீர் வருமானம் வரும், அது மறுக்க முடியாது. எல்லாருக்குமே வருமானம் இல்லாம போயிடாது. ரெண்ட குரு பார்த்தா சிலருக்கு நல்ல வருமானம் வரும். இந்த அட்டமத்தை குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருல, அதனால வருமானம் வரும். அந்த குரு என்ன பண்றாரு? உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இப்ப பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. சிலருக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் உண்டு. சிலர் வெளிநாடு போவீங்க. இப்போ தொழில இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் இப்ப நடக்கும். இந்த குரு உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கறது தாங்க விசேஷம். ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பல்மனாலஜி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நிவர்த்தி கிடைக்கும். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, நல்ல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். வெற்றி மாலை உங்களுக்கு சூட்டப்படும். அவ்வளவு அற்புதமான நேரம். ஆக தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல என்ன பண்ணினா நன்மை பெருகும்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்யணும். சிதம்பரம் நடராஜர் வழிபாடுங்கிறது அற்புதமான வழிபாடு, மிகப்பெரிய வெற்றிகளை உங்கள் வாழ்க்கையிலே உருவாக்கி தரும்.
அதனால இந்த வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் பெருகும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் பதினெட்டில் துவங்கி உங்களுக்கு டிசம்பர் மூணாம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டில் துவங்கி டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.